வணக்கம் மக்களே, நானும் உங்களை விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பப்பாளி தோப்புக்கு வந்து எருவு வைக்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இதுதான் எருவுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து என்னென்ன கலந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு சாணங்க, நல்லா மக்கி ட்ரையான மாட்டு சாணம், ப்ளஸ் வந்து பொட்டாசுங்க, சிவப்பு பொட்டாஸ், ப்ளஸ் வந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஜீரோ. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பர்சன்ட் நைட்ரஜன், இருபத்தி நாலு பர்சன்ட் பாஸ்பரஸ் இருக்குங்க. கூடயே பொட்டாசும் சேர்த்தி மிக்ஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எருவில் கலந்துருக்கு பாருங்கள். இது வந்து அந்த வெள்ளையாக குரணையாட்டு இருக்கிறது வந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலுங்க நைட்ரஜன் பாஸ்பரஸ், ப்ளஸ் வந்து இந்த சிகப்பு சிகப்பாக இருக்கிறது வந்து சிவப்பு பொட்டாசுங்க. இப்போ இது கலந்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து செடியோட க்ரோத்து நல்லாயிருக்கும், கருகருப்பு நல்லாயிருக்குங்க. இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஈவனாக நைட்ரஜனும் கிடைக்கிது, பாஸ்பரஸும் கிடைக்கிது, நம்ம பொட்டாசும் கிடைக்கிது. நம்ம யூரியா சத்தும் தேவைப்படும் அப்படின்னா நம்ம யூரியாவும் கொஞ்சம் கலந்துக்கலாங்க. இப்போ யூரியா வந்து நாங்கள் ஆல்ரெடி ட்ரிப்பில் நிறையா விட்டுருக்கிறதுனால யூரியா சேர்த்தலை. யூரியாவும் சேர்த்தலாம், இல்லை அதுக்கு மாற்று அமோனியம் சல்பேட் சேர்த்தலாம். அது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்குங்க, செடி கொஞ்சம் நல்லா கருகருப்பு கொடுக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்கள் செடி கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு நாளுக்கு மேலே ஆகிடுச்சு. நாங்கள் இனிஷியலாக போடும்போது செ எருவு போட்டு தான் வச்சாலுமே இப்போ வந்து இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் அந்த எருவு சத்து வந்து குறைஞ்சிருக்குங்க. அதனால் மறுபடியும் நாங்கள் எருவில் வந்து உரம் கலக்கி செடிகளுக்கு வந்து வைக்கிறோம். எப்படி வைக்கிறோங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் போடுறேங்க. நன்றி.